விஷ்ணுமாயா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு பிரணவ் ஃபவுண்டேஷனின் பணிவான வணக்கங்கள். குடி மற்றும் போதை நோயாளிகளை ஒரு மூன்று விதமாக பிரிக்கலாம். ஒகேஷ்னலி யூஸ் பண்ணுறவங்க, சோஷியலி யூஸ் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் ப்ராப்ளமேட்டிக் ட்ரிங்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒகேஷ்னல்னால் உங்களுக்கே தெரியும், வருடத்துக்கு ஒரு முறை பிறந்த நாள் பார்ட்டி அப்படியெல்லாம் வரும்போது ஒகேஷ்னலாக அவங்க குடிப்பாங்க, அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. சோஷியல் ட்ரிங்கர் வந்து ஒரு வேலையை அவங்க தினசரி குடிக்கலாம், ஆனால் அவங்க வேலை பாதிக்காது, அவங்க அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி அவங்க பயணம் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. ஆனால் ப்ராப்ளமேட்டிக் ட்ரிங்கர்ஸ் அப்படி கிடையாது. அவங்களுக்கு பொழுது விடிஞ்சால் குடி தேவை, இரவு படுக்கிற வரைக்கும் அந்த குடி தேவையானதாக இருக்கும். வேலை வாய்ப்புகள் இந்த மாதிரி எதையும் பயன்படுத்திக்க மாட்டாங்க. நல்லது கெட்டது போன்ற விஷயங்களில் குடிச்சிட்டு தான் பங்கெடுப்பாங்க. இந்த மாதிரி எந்நேரமும் குடி போதையிலேயே மூழ்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தான் ட்ரீட்மெண்ட் நிச்சயமாக தேவைப்படுது. ஒகேஷ்னல் ட்ரிங்கர்ஸோ சோஷியல் ட்ரிங்கர்ஸோ என்னைக்கு வேணாலும் ப்ராப்ளமேட்டிக் ட்ரிங்கர்ஸாக மாறலாம். ஆனால் இந்த ப்ராப்ளமேட்டிக் ட்ரிங்கர் வந்து ஒரு பொழுதும் ஒகேஷ்னல் ட்ரிங்கராகவோ மருத்துவ ரீதியாக சொல்லப்படக்கூடிய காரணங்களை மூன்று விதமாக பிரிக்கலாம். ஒன்று ஜெனட்டிக், பாரம்பரியமாக வர்றது. இரண்டாவது விஷயம் வந்து பிஹேவியர் பேட்டர்ன், அவங்களுடைய குணாதிசய மாற்றத்தினால. மூன்றாவது வந்து சிச்சுவேஷன்ஸ், சூழ்நிலைகள். இந்த மூணு விஷயங்கள் இவங்களை வந்து படாத பாடுபடுத்தி இந்த குடிபோதைக்கு அடிமையாக்குது. இதில் எல்லாருக்கும் மரபணு பாரம்பரியத்தினால தான் பாதிப்புன்னு சொல்லிட முடியாது. அதே போல் குணாதிசயத்தினாலேயும் சூழ்நிலைகள்னாலேயும் தான் பாதிப்புன்னு சொல்லிட முடியாது. ஸோ ஒரு சிகிச்சை மையத்தில் அவங்கள அட்மிஷன் பண்ணினதுக்கு அப்புறம்தான் இவங்க இதில் எந்த விதத்தில் பாதிச்சிருக்காங்க, பாரம்பரியமாக பாதிச்சிருக்காங்களா, இல்லை பிஹேவியர் பேட்டர்ன் அவங்களுடைய குணாதிசயத்தினால பாதிச்சிருக்காங்களா, இல்லை சூழ்நிலைகள்னால பாதிச்சிருக்காங்களா அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். அதனால தான் இவங்களுக்கு சிகிச்சை தேவை அப்படின்னு சொல்கிறோம். சிகிச்சை கொடுப்பது மூலமாக இவங்களுடைய டேலண்ட் வெளியே வரும். ஏன்னா இந்த மாதிரி பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் அனைவருமே ஹைலி டேலண்டட் பர்சனாலிட்டிஸாக தான் இருப்பாங்க. அவங்களுடைய அந்த டேலண்ட் எல்லாமே இந்த குடி போதையினால் மட்டும்தான் கீழே போயிட்டு இருக்கு அப்படின்றத சமுதாயமும் உணரணும், அவங்க குடும்ப உறுப்பினர்களும் உணரணும். ஸோ உங்கள் குடும்பத்தில் இப்படிப்பட்ட கு இப்படிப்பட்ட நபர்கள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, எங்களால் ஆன எல்லா உதவிகளும் உங்களுக்கு செய்ய நாங்கள் தயாராக இருக்கோம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.